ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வியூவர்ஸ்க்காக இன்றைக்கி இனோவா கொண்டு வந்திருக்கோம் சேலுக்கு. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்ப்போம். ஹாய் வியூவர்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி டொயோட்டா பிராண்ட் வந்து இனோவா எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சேலுக்கு. நம்ம விபின் காசு முத முறை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஓகே பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு யூஸ்டு காரோட அப்டேட்டும் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. இதுக்கு முன்னாடி 3 ஓனரு, கள்ளக்குறிச்சி ஆர்டிஓவில் இருக்குங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடமும் கள்ளக்குறிச்சியில் தான் பார்க்கணும். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா we variant, fuel பார்த்தீங்கன்னா டீசலு, நாமக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. TN 28 BH 6262 number. வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டல் கலரில் நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 90% மேலே இருக்கும். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. பாடியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடங்கள்ல ஸ்க்ராச்சஸ் இருக்குது. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. டேஷ்போர்ட்லாம் காட்டுறோம் பாருங்கள். இதில் டியூவல் ஏர் பேக் ABS வந்துடும். உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஆட்டோமேட்டிக் ஏசி சிஸ்டம் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். High speed manual. So seat cover எல்லாமே பார்த்தீங்கன்னா பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வண்டியில் இருக்குது. அதோட அப்போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ரோ பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேப்டன் சீட்டு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இவங்க எக்ஸ்ட்ராவாக இப்போ ஒரு ஆள் உட்கார மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. 3 பேர் இதில் உட்காந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. தேர்ட் ரோ பாருங்கள். ஸோ ஒரு 7 பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி தான் இது. 4 டயருமே உங்களுக்கு பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. பேக் சைடில் பாருங்கள், ரிவர்ஸ் சென்சார் கொடுத்துருக்காங்க. ரியர் வைப்பரு, ஸ்பாய்லர் எல்லாமே இருக்குங்க. ரியர் பம்பரும் கொடுத்துருக்காங்க. அதோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வைக்கலாம், ஒரு 2 சூட் கேஸ் வைக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. பேக் சைடில் வந்து ஃபுல் வியூ பாருங்கள். எல்லாத்துக்குமே ரூஃப் ஏசி வந்துடுது செப்பரேட்டாக.
வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் எதுவும் இல்லைங்க. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் பாலிஷ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி வண்டி நல்லா சுத்தமான வண்டி தான். டயர் கண்டிஷன் எல்லாமே நாலு நல்லாயிருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மாதம் 10 நாள் இருக்குங்க. இப்போ நமக்கு வீடியோ இன்னையிலேருந்து இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சென்ட்ரல் லாக்கு, 4 பவர் விண்டோ, ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. உங்களுக்கு voice mail control, audio control எல்லாமே உங்களுக்கு ஸ்டேரிங்கில் கொடுத்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்துங்க 1,17,495 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. காரோட இன்ஜின் ரூமையும் காமிச்சிடுறேன். காரோட இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் பேக்கிங்கில் ஒரு ஆயில் லீக்கேஜ் லைட்டாக இருக்குது. ஸோ அதை அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துறத சொல்லியிருக்காங்க. ரன்னிங் கண்டிஷன் நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2013 மாடலு, 3 ஓனரு, இன்சூரன்ஸ் 3 மாதம் 10 நாள் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லாயிருக்கு. இந்த வண்டிக்கும் கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9,10,000 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோனும் நம்ம வாங்கிக்கலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு 80% வரைக்கும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.